பொதுவா நான் பிறந்த நாள பெரிய அளவுல ஆடம்பரமா ஆர்ப்பாட்ட விழாவா கொண்டாடுறது இல்ல நீ எல்லாம் ஏன் பிறக்கிற நீ எல்லாம் ஏன் பிறக்கணும் நீ எல்லாம் பிறந்து என்ன பயன் அப்படின்னு நாங்க வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம் கருணாநிதியால வாழ்க்கையில எதையுமே ஒருபடியா செய்ய முடியாது அப்படின்றதுக்கு மிகப்பெரிய அடையாளமே நீ பொதுவா நான் பிறந்த நாள ஆடம்பரமா ஆர்ப்பாட்ட விழாவா கொண்டாடுறது டே டே ஹேப்பி பர்த்டே டே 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 டூ யூ கேட்ட திரு அமீர் நம்மள இருக்கிறார் வணக்கம் வணக்கம் யார் சார் வரே இவர தெரியல டே இவர தெரியல தெரியலையே இவர்தான் ஆடுபுருஷன் அமீர் ஏன் ஒரு ஆணுக்கு ஒரு விலங்கோட உடல் உரு அது ஒரு உணர்வு தென என்ன குறுகுருன்னு பாக்குற என்னடா உம்மா குடுக்குற அதையும் நீங்க தடுக்குறீங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு விலங்கு சம்மதிச்சா அவனும் சம்மதிச்சா ரெண்டு பேரும் பண்ணிக்கிற பலிக்கிறேன் அந்த உணர்வையை நீங்க மதிக்க மாட்டேன்றீங்க வற்புறுத்தி எதுவும் செய்ய போறது போறதில்லை என்னையாது உள்ள ஒருத்த என்ன பாத்துரும் டவுசர் திட்டம் எல்லாம் கழுவிட்டு அவன ஆடு பொரு சாமி ரே போதை பொருள் கடத்துனையா கடத்துலையா போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் திரைப்பட தயாரிப்பாளரான ஜாபர் சாதிக் இயக்குனர் அமீர் உள்ளிட்ட பன்னிரண்டு பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர் அரசியல் இதுக்கே பிச்சை எடுக்கலாம் எனக்கு என்ன டவுட்னா நீங்க வந்து ரொம்ப காலமா அண்ணன் தம்பியாவே தான் இருந்தீங்க அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி மறக்க முடியல எங்க அந்த கான்ட்ரடிக்ஷன் இருக்கு யா தமிழர் அப்படின்றது அந்த ரத்த டெஸ்ட் நமக்கு வேணும் அப்பவே இது என்னோட கருத்தை நான் பதிவு பண்றேன் அண்ணன்ட்ட நான் நான் தமிழன் தமிழன்னு சொல்றேன் நீ என்ன என்னது நக்கல் அடிச்சு கிண்டல் அடிச்சி கேலி அடிச்சி இருக்கற தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன் நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லிருக்கேன் நானு நீ இவ்வளவு காலம் திராவிடன் யாரா திராவிடன் திராவிடம் என்பதை தமிழர் அல்லாதோர் வசதியாக வாழ்வதற்கும் ஆழ்வதற்குமாக கொண்டு வரப்பட்ட ஒன்று நான் தமிழா நான் தமிழன்னு சொல்றேன் என்னைய போல தமிழ்ன்னு உணர்றதே என் பக்கத்துல இருந்து நிக்கிறான் இதுல உனக்கு என்ன பிரச்சனை இதுக்கெல்லாம் என்னால ஆன்சரே பண்ண முடியலடா ரொம்ப டிபிகல்ட்டா இருக்கு உங்களை நீங்க தமிழர்னு அடையாளப்படுத்திக்கிறது என்ன சிக்கல் இருக்க முடியும் அது நம்மளுக்கு ஒத்து வராதுக்கா

கத்துக்கிடணும் தம்பிக்கிட்டதை கத்துக்கிடணும் இல்லைன்னே நமக்கு முன்னோடி யாருன்னு பார்க்கணுமா இல்லை நமக்கு முன்னோடியா களத்தில் நின்றவர்களை யாருன்னு பார்க்கணும்ல நான் வந்து வைகோவு பயணம் இருக்கு ஐயா கலைஞர் குடும்பத்துடைய பயணம் இருக்கு எல்லாவற்றையுமே இவர்களை பூரா தெளிஞர்கள்னு நான் ஒதுக்கி வைக்கிறது வந்து அது ஒரு நன்றி கிட்டத்தை நம்ம இல்லையான்னு எனக்கு தோணுது எனக்கு ஓன் மேலதாவது ஒரு சந்தேகம் ஏன் மேலையா ஓன் முதலக்கட்டையை பார்த்தாலும் சரிதான் உன்னையே மாதிரி ஐயோக்கியப்பட விருதே தப்புடா ரோட்ல நீங்க சிறுபான்மைன்னு அவரை சொல்லாதீங்க அவன் தமிழ அப்படின்னு சொல்றது வந்து வார்த்தைக்கு கேட்க அழகா இருக்கும் அவர் என்ன சொல்றாரு அமீர் தமிழன்றார் அமீர் தமிழன்றதுனால அமீருக்கான தமிழன் என்று சொல்வதால் எனக்கு வேண்டிய சலுகைகள் கிடைச்சிருமா சலுகைக்காக நம்ம வந்து இனத்தையும் மொழியும் விட்டு கொடுத்துருமா என்ன அறிவு கேட்டவனே அறிவு இருக்க அவனுக்கு மடப்பல முட்டாப்பல தோட்டத்துக்கு சோத்தப்பட்டு லத்தியை திங்கிற தோட்டத்தை பாருங்களேன் இளையராஜா வந்து பெரும்பான்மை யுவன் சங்கர் ராஜா சிறுபான்மை காமெடியா இல்லையான்னு கேக்குறாரு காமெடி எல்லாம் கிடையாது

இது என்னலாம் இது என்ன நாடு இதில் வாடுகிற உரிமை யாருக்கு இருக்கு ஆளுகிற உரிமை எங்களுக்கு தான் இருக்கு ஐயோ மாலா எரிச்ச தாங்க முடியலடி பேனா 12 நம்பர்ல வை அவர் வந்து ரொம்ப தெளிவா கேக்குறார் ஆந்திரால போய் நம்ம அரசியல் பண்ண முடியுமா அங்க கர்நாடகால பண்ண முடியுமா மகாராஷ்டிரால பண்ண முடியுமா அவங்க எல்லாம் பண்ணா அவங்களுடைய பற்று நான் பண்ணா இனச்சுதி இருப்பு இல்லங்க நீங்க இங்க இருந்து போய் பண்ண முடியாது ஆந்திராவிலே பிறந்து வளர்ந்த ஒரு தமிழர் பண்ண முடியும் இல்லையா இது வரக்கி இந்தியால ஒரே ஒரு முதல்ல காட்டுங்க

தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியா நாம் தமிழ் வரும்பொழுது இவங்களை பூரா ஒன்றடிச்சு போட்டு சார் நீங்க போட்டா சார் ரெண்டாவது பெரிய கட்சி என்ன சார் நீங்க சின்ன பிள்ளை சொல்ல மாதிரி ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுன்னு சொல்லிட்டு நீங்க ஓட்டு போட தான் ஜெயிக்கும் லூசுரா லூஸ் இல்லனே மெந்தில அப்படிலாம் இல்லனே இன்ன யாட்சில இருக்கிற திமுகவுக்கு எப்பனே வாக்களிச்சாங்க எப்பனே வாக்களிச்சாங்க எப்பயுமே வாக்களிச்சிட்டு இருக்கீங்க இருனே நான்

நீ அப்படி சுத்தணும் ஏன்னா ஏன் பூசுற மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழைய இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா நீங்க முதல்ல என்ன சொன்னீங்க நான் வந்து அவர் வெள்ளட்டும் நான் ஓட்டு போறேன்றீங்க அதுக்கப்புறம் கருத்திலாம் ஒத்து வரட்டுன்றீங்க ஏதா ஒண்ணும் என்னுடைய பதில முழுசா வாங்கினா தானே நான் ஒண்ணுன்னு வந்து சொல்ல முடியும் நீ கேள்வி மேல இன்னொரு கேள்வியை தொடுக்கும்போது என்னால ஒண்ணு பண்ண முடியல ஏன்னா அது ஏன் அழகு இருக்க நீ தெரிய <muchan> வந்து <muchan>

போதுமலா <todimula>, போடா